தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் பதினோராவது வசனம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்க பேரில் பொய்யாய் சொல்வார்களானா பாக்கியவங்களாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க வசனம். இன்னைக்கு இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, இன்னைக்கு ஆண்டவர் நிமித்தம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனாலயோ, சபைக்கு போறதுனாலயோ, ஆண்டவரை துதிக்கிறதுனாலயோ, வேத புத்தகத்தை நீங்க வாசிக்கிறதுனாலயோ, நான் வந்து இல்ல ஊழியம் செய்யறதுனாலயோ, நீங்க வந்து உங்களை வந்து எத்தனை பேரு யாரெல்லாம் உங்களை நிந்திச்சு உங்களை துன்பப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்தி உங்க மனசை ரொம்ப புண்படுத்துறார்களோ, ஆனா ஆண்டவர் நிமித்தம் வந்து நீங்க அந்த பாடுகளை நீங்க சகிக்கும் பொழுது நீங்க பாக்கியவங்களாக இருப்பீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பாக்கியவங்களாக நீங்க ஆண்டவருக்காக நீங்க பொறுமையாக காத்திருக்கும் பொழுது, ஆண்டவர் நிமித்தம் அந்த பாடுகளை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் வந்து ஆண்டவர் பதில் செய்திருக்கிறாரு. நம்ம பாருங்க, நீதிமொழியில கூட விதமான ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். நீதிமொழி இருபது ஆஹ் இருபது இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க உங்களை நிந்திக்கிறவர்களை வந்து நீங்க பார்த்து நீங்களே பதிலு பதில திட்டி நீங்களே பதிலு பதிலு செய்யாதபடி நீங்க ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் பார்த்துக்கிறவர். ஆண்டவர் அந்த ஆஹ் அவங்களுக்கு என்ன செய்யணுமா, அவர்களை எப்படி சந்திக்கணுமா, அவர்களை ரட்சிக்கணுமா, இல்ல வந்து எந்த எப்படி அவங்கள வந்து ஆண்டவர் அவங்களோட பேசுவாரோ அது ஆண்டவரோட பொறுப்பு. ஆண்டவர் வந்து பெரியவர், அவர் ஞானம் உள்ளவர், அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்க ஆண்டவருக்காக நீங்க காத்திருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க வந்து ஆண்டவரோட ரட்சிப்புக்காக ஆண்டவர் வந்து உங்களை ரட்சிப்பார். இந்த வசனத்துல நம்ம வாசி வாசிக்கிறோம், நீதிமொழியில பார்த்தோம். இங்கேயும் சொல்லப்பட்டிருக்குது, நீங்க பாக்கியவங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க அதனால நீங்க ஆண்டவருக்குள்ள நீங்க திடமாக தைரியமாக நீங்க காத்திருங்க. ஏசப்பா உங்களுக்காக அவரே யுத்தம் பண்ணுவாரு, அவரே அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் சந்திப்பாரு, அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவர் ரட்சிப்பாரு. ஆண்டவரோட ஆண்டவர் யாருங்கிறத அவர்களுக்கு ஆண்டவர் காட்டுவார். தீமைக்கு சரி கட்டுவேன் சொல்லாரு, கர்த்தருக்கு காத்து அவர் உன்னை ரட்சிப்பார். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். ஆண்டவர் வந்து உங்களுக்காக அவர்கள் ஆண்டவர் சந்திப்பார். நீங்க பொறுமையாக இருங்க, நீங்க பாக்கியவங்களாக இருப்பீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா நீங்க தொடுங்க, தொட்டு ஆண்டவரை ரட்சிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. ஆண்டவரை தைரியப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரை உமக்காக ஆண்டவரை கஷ்டப்பட்டு ஆண்டவரை நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ எல்லாரையும் எங்க தேவாதி தேவன் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. பாக்கியவங்கள்னு சொல்லி இருக்கிறீர்கள் ஆண்டவரே.
ஏசப்பா உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஐயா. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம். பல பங்கு ஆண்டவரே பகுதியில் ஆண்டவரை நெருக்கப்படுறார்களப்பா, குடும்பத்தினார்களை நெருக்கப்படுறார்கள், ஊருக்குள்ளே நெருக்கப்படுறார்கள், நிந்திக்கப்படுறார்களப்பா. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க தான் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். பல நெருக்கங்கள் இருக்கிற எல்லாரையும் தேவாதி தேவன் சந்திங்க, ரட்சிங்கப்பா. ஆண்டவரே பிள்ளைங்களுக்காக, பெரியவர்களுக்காக, பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஆண்டவரை ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் ஆண்டவரே வியாதி படுக்கையில இருக்கிற எல்லாரையும் தேவாதி தேவன் சந்திங்க, விடுதலாக்குங்க, சுகத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களெல்லாம் படுற ஆண்டவரே அப்பா பாடுகளுக்கு ஆண்டவரே கஷ்டங்களுக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க தகப்பனே, உடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாள் ஆண்டவரே ஏசப்பா படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதி, ஞானத்தினாலே நிரப்புங்கப்பா. ஊழியம் செய்யற உங்களுடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. பல பகுதியில் ஆண்டவரே பல பக்கம் நெருக்கப்படுறார்களப்பா. ஆண்டவரே கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார்களப்பா. உடைய பிள்ளைகளுக்கு நீங்க தான் தகப்பனை உதவி செய்யணும்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நேரத்தில் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதி வழி நடத்தும். எந்த ஆண்டவரே எந்தெந்த ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஏசப்பா இன்றைய தினத்தில் உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அந்த ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு வழி நடத்துங்க தகப்பனே, ஆதரவுப்படுத்துங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.